வணக்கம் நண்பர்களே. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ரொம்ப நாளாக என் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருந்தது. சமீபமாக இப்போ கூட ஒரு சில விஷயங்கள் வந்து நான் பார்த்தேன். பட்டு அந்த இடத்துல நிற்கும்போது அப்படியே மனசெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ரீசெண்டாக இப்போது எங்கள் ஊர் பக்கத்தில் வந்து காயல்பட்டினம், காயல்பட்டினம்னா திருச்செந்தூர் பக்கத்தில் காயல்பட்டினம். காயல்பட்டினத்தில் ஒரு காரில் 3 பசங்க போய் ஆக்சிடெண்ட்டு. இந்த ஆக்சிடெண்ட்டில் 2 பசங்க இறந்தே போயிட்டாங்க. ஒரு பையன் மட்டும்தான் உயிரோடு இருந்தான்னு நினைக்கிறேன், அப்படி தான் நான் கேள்விப்பட்டேன். அதே மாதிரி ஒரு வாட்டி திருநெல்வேலி போகும்போது ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டு, சின்ன பையன்தான். அந்த அம்மா அப்பா நினைக்கிறேன், அவங்க வந்து நின்று அப்படி அந்த ஃபீல் பண்ணி அழும்போது அதை பார்க்க முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஆசைப்பட்டு நம்ம புள்ள வந்து நல்லா ஸ்டைலாக எங்கே வெளியே போகணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தோமே, அதாலே இப்போ அவனுக்கு ஆபத்து வந்துருச்சு, இப்போ நம்ம பிள்ளைய இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க அழும்போது அதை பார்க்க முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணலான்னு நினச்சேன். நீங்கள் எத்தனை பேர் பார்ப்பீங்களோ எனக்கு தெரியாது. பட் பார்க்குறவங்க தயவு செஞ்சு இதுக்கப்புறமாவது சேஃப்டியாக வாகனம் ஓட்டுங்க. என்னென்னா நம்ம வந்து குடிச்சிட்டு வாகனம் ஓட்டுதோம், இல்லை நம்ம வந்து ஒரு ரேஸுக்கு போகிற மாதிரி நம்மளை யாராச்சும் நம்மளை விட்டுட்டு முன்னே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவனை முந்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வாகனத்தை ஸ்பீடாக நம்ம ஓட்டுதோம். ஃபஸ்ட்டு வாகனம் பைக் அப்படின்னு சொல்லுறது என்ன தேவை அப்படின்னு சொல்லுறதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. அவசரத்துக்கு பைக் வேணும் அப்படின்னு எங்கள் ஊர்லெல்லாம் சொல்லுவாங்க. பஸ்ஸு ஓடினாலுமே அவசரத்துக்கு பைக் வேணுமே அப்படின்னு சொல்லுவாங்க. அவசரத்துக்கு பைக்குன்னா எப்படின்னா, அவசரமாக ஒரு இடத்துக்கு வந்து நம்ம வேகமாக போகிறது கிடையாது. அது என்ன அவசரம் அப்படின்னு சொன்னான்னா, எப்போவுமே நம்ம நினச்ச நேரம் நமக்கு வந்து பஸ் வரப்போகிறது கிடையாது. அவசரம் என்ன அப்படின்னு சொன்னான்னா, நம்ம இப்போ நினச்சிதோம், சரி நம்ம வந்து இப்போ போய் இந்த பொருளை வாங்கிட்டு வந்தால் நல்லா இருக்குமே, இந்த நேரத்தில் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து இப்படி ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு எமர்ஜென்சியாக வந்து அட்மிட் ஆகிருக்கான், அவனை நம்ம பார்க்க போயிருந்தோம், அவன் கிட்ட நின்னா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அந்த பஸ்ஸுக்காக நம்ம வெயிட் பண்ணாமல் நம்ம நம்மளோட பைக்கை எடுத்துகிட்டு நம்ம போகிறது தான் அந்த அவசரத்துக்கு பைக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தயவு செஞ்சு மக்களே, நம்ம வந்து பைக்குக்கு ஆசைப்பட்டுறோம், சின்ன பசங்களாக இருப்போம், நம்மளோட வீட்டில் எவ்வளோ கஷ்டம் இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது, எவ்வளவோ தேவைகள் இருக்கும். அதை எல்லாத்தையுமே தாண்டி நம்ம பிள்ளை ஆசைப்பட்டானே அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பைக் ஏதாச்சும் அப்படி எடுத்து வந்து நம்ம கையில் தந்துடுறாங்க. அதை நம்ம சேஃப்டியாக ஓட்டி நம்ம சேஃப்டியாக இருக்கிறத பொறுத்து தான் அவங்க நமக்கு செஞ்ச அந்த தியாகத்துக்கு நம்ம திருப்பி செய்யக்கூடிய பலன். அதனால் தயவு செஞ்சு எல்லாருமே கவனமாக பைக் ஓட்டுங்க. நன்றி, வணக்கம்.